Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீத புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஆண்டவருக்கு பிரியமான ஆபத்து இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பாதைகளும் இன்னைக்கு ஆபத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். வேலைக்கு போகும்போது ஆபத்து, எந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்ம போகும்போது வரும்பொழுதும் பயணத்திலும் வீட்டிலும் எல்லா இடத்துலையுமே ஆபத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, ஒரு வீட்டில் நான் போயிட்டு ப்ரேயர் பண்ணுவதற்காக நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் ப்ரேயர் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற குடும்பஸ்தார் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன அறை தான், அந்த அறைக்குள்ளே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த குடும்பத்தாருக்கு ஜெபம் பண்ணிட்டு நான் கிளம்பினேன். சரி, நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். அப்போ நான் ரெண்டடி எடுத்து வச்சுட்டு திரும்ப அவங்ககிட்ட திரும்பி அவங்ககிட்ட நான் பேச தொடங்கினேன். ஐயா, ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னேன். அப்போ அந்த குடும்பத்தார் அப்படியே அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க. அப்படியே நான் பேசிக்கினே வெளியே போறேன். அவங்க அந்த குடும்பத்தார் என் பின்னாடி வராங்க. நான் அந்த வீட்டு வாசலை தாண்டறதுக்குள்ள அந்த வீட்டில் இருக்கிற அந்த சீலிங் ஃபேன் அப்படியே அந்த நெட்டெல்லாம் கைண்டு அப்படியே பறந்து எல்லாம் டபா டபான்னு சின்ன அறையா இருக்கனால நாலு பக்கம் அடிச்சு வந்து கீழே விழுது. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, வீட்டுக்குள்ள வாழ்ந்துன்னு இருக்கும் பொழுதே ஆபத்து வருது. அப்ப அவங்க சொன்னாங்க, இதோ நீங்க வந்தீங்க, திடீர்னு வந்து ஜெபம் பண்ணீங்க, ஜெபம் பண்ணிட்டு எங்களை வெளியே நீங்க கூப்பிட்டலன்னா இப்ப எங்களுக்கு யாருக்காவது அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அன்பானவர்களே, ஆபத்து நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லி. அன்றைக்கு நான் போன வீடு, அந்த சகோதரருடைய பேரு வந்து லியோ. அவருடைய வீட்டுல நான் போய் ஜெபிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். ஏன்னா எந்த ஆபத்து வந்தாலும், எப்படிப்பட்ட ஆபத்து வந்தாலும் அவரிலிருந்து உன்னை தப்புவிக்க கர்த்தராக இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களை தப்புவிப்பார். உங்கள் ஆபத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூப்பிடுங்க, அவர் உங்களை தப்புவிப்பார். ஆமென்.